Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல்.
குறள் எண் 1226. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன்.
மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன்.
மாலை
நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன்.
உன்னால்தான் உன் காதலரை பிரிந்து இருக்க முடியாதே, பிறகு ஏன் பிரிவுக்கு சம்மதித்தாய் என்று கேட்கிறாள் தோழி. அவரை பிரிய வேண்டும் என்று எனக்கு மட்டும் விருப்பமா என்ன? முன்னர் அவருடன் கூடியிருந்தபோது நட்பாயிருந்து இன்பம் தந்த மாலை பொழுது அவர் பிரிந்த பிறகு பகையாய் மாறி இப்படி துன்பம் தரும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. மாலை பொழுது இப்படி மாறும் என்று எனக்கு முன்பே தெரிந்திருந்தால் பிரிவுக்கு நான் சம்மதித்திருக்கவே மாட்டேன்.